ஐயா வரம் கொடுத்தாரு. சாமி விட விட்டுங்க.
இந்த மதிய கொடைக்கு நாம் குழந்தைக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்து மரியாதை செய்ய வேண்டும் என்று
ஆமா. இந்த கோயில் குலகோமரங்கள் எல்லாம்
பொன் தளவாய் மாடசாமி கோவில் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாக, விழா கமிட்டியின் சார்பாக, கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பொன் தளவாய் மாடசாமி கதைகளை பாடும் எனக்கு அன்பு பாராட்டி எனக்கு அழகான ஒரு தங்க பதக்கத்தை கொண்டு வந்து
ஆமா. மேடையில் பாராட்டி ஆமா.
எனக்கு கௌரவப்படுத்தி கலைமகள் வீற்றிருக்கக்கூடிய சரஸ்வதி வீற்றிருப்பது வெண்தாமரையிலே.
ஆமா, தாமரை பூ. ஆமா.
லட்சுமி தேவியாள் வீற்றிருப்பது செந்தாமரையிலே.
ஆமா. ஓ, செந்தாமரை பூவுல. ஆமா.
அப்படி தாமர புஷ்பத்தை கொண்டு வந்து அலைமகளும் கலைமகளும் இணைந்து
மாலையா போட்டு ஆமா, சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆமா.
என்னைக்குமே லட்சுமி கடாட்சியமா இருக்கணும் பாத்தீங்களா?
இருக்கணுமா?
அதனால எனக்கு தாமரை மலர் கொண்டு வந்து தாட்சாயினி பொன் மாடசாமிக்கு மகளாக பிறந்ததே இந்த தாமரை புஷ்பத்துல தான். அப்பேற்பட்ட தாமரை புஷ்பத்தை மாலையாகவே கொண்டு வந்து எனக்கு மலர் மாலை போட்டு மரியாதை செய்து ஒரு இலைக்கு ஒரு 1000 பொன் பெறக்கூடிய அழகான பட்டு பொன்னாடை எனக்கு கொண்டு வந்து அதோடு சாயண்டு புலவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தி எனக்கு இந்த தங்க பதக்க மெடலை அணிவித்து எனக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்து உள்ளார்கள்.
செய்து ஆமா. மாலை போட்டு ஆமா. ஆமையா.
அன்னார்களும் அவர்களுடைய குடும்ப குலகோத்திரமும் இந்த தங்க பதக்க மெடலையும் போட்டு அதோ உற்றார் உறவினர்களோடு வாழ வேணும், வளர வேணும், வளர வேணும், வம்சம் என்றென்றைக்கும்
போட்டு ஆமையா. வளர வேணும், உயர வேணும், வளர வேணும்.
அவர்கள் சென்ற சென்ற
இடங்களெல்லாம்
பொன் தளவாய் மாடன்
கிருபையால
செழித்து ஓங்கியவர்கள் ஆள் போலே
வாழணுமா? இலை தடுத்தையா யார்கள் ஊன்றி
அருகுது போல் மூங்கில் போலே பண்ணை கட்டி
கட்டியா
ஐயா பண்ணை கட்டி
பண்ணை கட்டியா வாழணுமா?
முசியாமல்